ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. ரிஷபம் ராசிக்கான குரு பெயர்ச்சி விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, ஆங்கில தேதிக்கு பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று சூரிய உதயாதி பதினெட்டு புள்ளி நாற்பது நாளிகை அளவில் வாக்கியப்படி உங்கள் ராசிக்கு உங்கள் ராசியான ஜென்மத்தில் நின்ற குரு பகவான் ரிஷபத்தில் இருந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். ரிஷபம் ராசியான உங்கள் ஜென்மத்திலே நின்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான மிதுனத்திற்கு பெயர்ச்சியாகியுள்ளார். இரண்டாம் இடத்திலே குரு நிற்பது வியாழ நோக்க பலன் தரும். அதாவது முழுமையான வியாழ நோக்க பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலம் உங்களுக்கு பண வரவில் குறைவு இருக்காது. தன வரவு, லாப வரவு மற்றும் தொழில் விருத்தி, வியாபார விருத்தி. வியாபாரம்லாம் வந்து உங்களுக்கு சூடு பிடிக்கும். வியாபாரம் நல்ல விறுவிறுப்பாக நடைபெறும். இப்போது இந்த வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய காலம்னு சொல்லலாம். ஒரு இடத்துல வியாபாரம் பண்ணுறவங்க பல இடங்களுக்கு அதை விரிவுபடுத்தணுங்கிற எண்ணம் கொண்டவர்கள் இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்துங்கள். நீங்கள் அந்த வியாபாரத்தை விரிவுபடுத்தினீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வியாபாரம் விருத்தி அடையும். வியாபாரத்திலே நல்ல பணவரவு தனவரவு கிடைக்கும். அதன் மூலம் ஆட ஆடை ஆபரண சேர்க்கை, நவரத்தினங்கள் வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பு, இடம் வீடு மனை வாங்கக்கூடிய யோகம். மேலும் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண காரியம் கைகூடும். அது ஏற்கனவே திருமணம் நிச்சயித்தவர்கள் இந்த காலகட்டத்திலே திருமணம் முடிப்பது ஒரு யோகத்தை தரும். மேலும் புத்திர தடை தாமதம் இருந்தவர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகத்தை இந்த குரு பகவான் தருவார். மேலும் இந்த சந்தான பாக்கியம் மட்டுமல்லாமல் நீங்கள் குறைந்த வயதுடையவராக இருந்து உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் திருமணத்தை நீங்கள் முன்னின்று நடத்த ஏற்பாடு செய்தால், அதற்காக நீங்கள் முயற்சி செய்தால் அவர்களுக்கு நீங்கள் முன்னின்று திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய யோகத்தை அந்த குரு பகவான் தருவார். அவர்களுக்கு வேண்டுமானால் வியாழ நோக்கம் இல்லாமல் இருக்கலாம், அவங்களுக்கு திருமண தடை இருக்கலாம், தாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் அதற்கான முயற்சி எடுத்து முன்னின்று நடத்தணும் அப்படிங்கிற ஒரு ஏற்பாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நடைபெறும். அதே போல் உங்களுக்கு வயது கொஞ்சம் மூப்பாக இருந்து உங்களுடைய சகோதர இளைய சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் அந்த திருமண தடை தாமதத்தை சரி செய்யலாம். நீங்கள் முன்னின்று அதுக்கான ஏற்பாடுகளை செய்தால் கண்டிப்பாக அவர்களுக்கும் திருமணம் நடக்கக்கூடிய யோகம் உண்டு.
இன்னொரு விதமாக பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமண வயது என்று வைத்து கொண்டாலும் நீங்கள் அவர்களுக்கு திருமணம் நடத்தி முன்னின்று நடத்தக்கூடிய யோகத்தையும் இந்த குரு பகவான் தருவார். குடும்பத்திலே குழப்பங்கள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் இருந்ததெல்லாம் சரியாகும். இப்போ ஜென்மத்தில் இருந்த குரு உங்களை மனக்குழப்பத்தோடையே வச்சிருப்பார். எதுவுமே வந்து சரியான ஒரு யோசனையை தரலா தராமல் மனக்குழப்பத்திலேயே உங்களை வைத்து கொண்டிருந்த குரு பகவான் இப்போ வந்து அந்த மனக்குழப்பம் இல்லாமல் மகிழ்ச்சியான சூழ்நிலையே எப்போ ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிலையிலேயே வைத்திருக்கக்கூடிய அமைப்பை தருவார். மேலும் குழந்தைகள் குழந்தைகளுக்கு கல்வி நன்றாக சிறப்பாக இருக்கும். அதை பார்த்து நீங்கள் ஒரு மகிழ்ச்சி அடையக்கூடிய அமைப்பை தரும். குடும்பத்திலே எப்போ ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையே தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த குரு பகவான் மூன்று விசேஷ பார்வை கொண்டவர். அதாவது ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை என்ற மூன்று பார்வைகள் இவருக்கு உண்டு. அதன்படி பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வையாக துலா ராசியை, ஐந்தாம் பாவகம் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் பாவகம், அதாவது குருவுக்கு ஐந்தாம் பாவகம், உங்கள் ராசிக்கு ஆறாம் பாவகம். அந்த ஆறாம் பாவகத்தை ருண ரோக சத்ருஸ்தானம் சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆறாம் பாவகத்தை குரு பகவான் பார்ப்பதனால் நோய் தொந்தரவு, உடல் உபாதைகள், உடலிலே ஏதாவது ஒரு கோளாறு, ஏதாவது பிரச்சனைகளால் அவதிப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே குருவின் பார்வையினால் அந்த நோய் இருந்த இடம் தெரியாமல் சுத்தமாக சரியாகக்கூடிய அமைப்பை தருவார். மருந்து வகைகள், ஆஸ்பத்திரி செலவு, இதுக்காக விரைய செலவுகள் இருக்காது. இந்த நோய் சுத்தமாக குணம் குணமாகக்கூடிய அமைப்பு. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா எதிரிகளால் தொந்தரவு, எதிரிகளால் பிரச்சனை, எதிரிகளால் தேவையில்லாத மனக்கலக்கம், மனக்குழப்பம், அதாவது உங்களை எதிர்பாராத விதமாக உங்களை வந்து குழப்பத்தில் ஏற்படுத்தி கலக்கத்தை ஏற்படுத்தி உங்களை எல்லா விதத்திலையுமே வந்து ஸ்தம்பிக்க வைத்த எதிரிகள் இப்போது உதிரிகளாகி விடுவார்கள். எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போவதற்கான ஒரு நல்ல அமைப்பை தருகிறது. மூன்றாவதாக கடன் பிரச்சனை. யாரெல்லாம் கடன்காரன் கடனாளின்னு வெளியில் பேர் வாங்கியிருந்தீங்களோ அவங்க எல்லாருக்குமே வெளியில் தெரியாமல் கடன் கடன் இருப்பவர்களுக்கு கூட சரி, எல்லாருக்குமே இந்த கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பு. பங்காளி சண்டை, தாயாதிகள் கழகம் என்று சொல்லக்கூடிய ஒரு சொத்துக்காகவோ அல்லது பண விஷயத்திற்காகவோ எந்த விஷயத்திற்காக நீங்கள் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாலும், உங்களுக்குள்ள சண்டை சச்சரவு நடந்துக்கிட்டு இருந்தாலும் சரி, அவை அனைத்துமே மாறக்கூடிய அமைப்பு.
தாய் மாமன்களுடைய எதிர்பார்ப்பு இருப்பவர்கள், தாய் மாமன்களால் இது வரைக்கும் தாய் மாமனோட சண்டை, பேச்சுவார்த்தை இல்லை, தாய் மாமனுக்கும் எங்களுக்கும் ஆகாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் இருந்தவர்களுக்கு தாய் மாமனுடைய அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி தாய் மாமனும் வந்து உங்களுக்கு எதிர்பாராத விதமாக சப்போர்ட்டாக உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய முன் வருவார். அவரே தேடி வந்து செய்யக்கூடிய அமைப்பையும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். மேலும் சிறு சிறு காயங்கள், விபத்துகள், சிறு சிறு கண்டங்கள் இருந்த பாதிப்புகள் எல்லாமே இப்போ மாறும். பிரயாணத்திலே ஒரு பயம் இருந்தது, நீரை நீரினால் பயம், மேலும் வந்து இந்த விஷப்பூச்சிகள், விஷ ஜந்துக்கள் அப்பப்போ பார்வையில் தட்டுப்படுறது, அதை நினை அதை பார்த்து பயந்தது, இது எல்லாமே சரியாகி இந்த விஷ ஜந்துக்கள் இது எதுவுமே உங்கள் கண்ணிலே தட்டுப்படாது. அதனாலே எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசை குரு பகவான் சப்தம பார்வை என்று ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போது இந்த ஆயுள் பலம் கூடும். அது மட்டும் இல்லாமல் பிரயாணங்களிலே பிரச்சனைகள், விபத்துகள், கண்டங்கள், சிறு சிறு காயங்கள், ஆயுதங்களால் காயங்கள், இதெல்லாமே உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நடந்திருந்தால் இனி அந்த பிரச்சனை இருக்காது. எல்லாமே சரியாகக்கூடிய அமைப்பு. இதுவரை காரிய தடை, தாமதம், தடங்கள் எல்லாமே இருந்திருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்காக முயற்சி எடுத்தாலும் அது எல்லாமே தடையாக இருக்கும், தாமதமாக இருக்கும். இது எல்லாமே இனி இருக்காது, எல்லாமே சரியாகிரும். நீங்கள் எந்த ஒரு வேலைக்காக முயற்சி எடுத்தாலும் சரி, அல்லது ஒரு வியாபாரம் செய்கிறீங்க, அந்த வியாபாரத்திலையும் உங்களுக்கு சரியான வருமானம் இல்லாமல் இருந்தது, அந்த வியாபாரமும் தடை, தாமதம் ஏற்பட்டது, ஒரு மந்தமான கதியிலே நடந்து கொண்டிருந்தது, இது எல்லாமே சரியாகும். வம்பு வழக்கு பிரச்சனைகள் கோர்ட்டில் நடந்து கொண்டிருந்த எந்த மாதிரியான வழக்காக இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை தரக்கூடிய அமைப்பு. மேலும் இந்த கலகங்கள், குழப்பங்கள் எல்லாமே இருந்தது எல்லாமே சரியாகி ஒரு அமைதியான சூழ்நிலை, மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுத்தி தரும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் பாவமான கும்பத்தை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போது இந்த பத்தாம் பாவகம் என்பது வந்து தொழில் ஸ்தானம். இந்த தொழில் ஸ்தானம், இந்த தொழிலிலே வந்து உங்களுடைய எண்ணங்களால் உங்களுக்கு வந்து நல்ல எண்ணங்கள் ஏற்படும். அந்த எண்ணத்தின் மூலம் புது புது யுக்திகளை கையாண்டு வியாபாரம் செய்பவர்கள் வியாபாரத்திலே நிறைய முன்னேற்றம் அடையக்கூடிய பலன் உண்டு. இந்த வியாபாரம் நன்றாக சிறப்பாக நடக்கும். தொழில் செய்பவர்களுக்கு தொழிலிலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அது மட்டுமல்ல, தொழில் மேன்மை உண்டு, தொழில் விருத்தி உண்டு, உத்தியோக உயர்வு, ஊ ஊதிய உயர்வு. உத்தியோக உயர்வு இதுவரைக்கும் நீங்கள் ஒரு சாதாரணமான வேலையில் இருந்தால் கூட ஆட்சி அதிகாரம் மிக்க பதவி கிடைக்கும். அது நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, நீங்கள் இருக்கக்கூடிய துறை எதுவாக இருந்தாலும் அந்த துறையிலேயே கண்டிப்பாக பதவி உயர்வு, ஆட்சி அதிகாரமிக்க பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் இந்த வா வாக்கிலே இனிமை இருக்கும். ரெண்டிலே நின்ற குரு பகவான் வாக்கிலே இனிமையை தருவார். எல்லாருக்கிட்டையும் வந்து பேச்சிலேயே உங்கள் காரியத்தை சாதிக்கக்கூடிய யோகத்தை தரப்போகிறார். நீங்கள் பேசுகிறத கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி நின்று கேட்பாங்க. அந்த அளவுக்கு உங்கள் பேச்சில் இனிமை இருக்கும். இந்த வாக்கு வந்து கோபம், இதுக்கு முன்னாடி பட்டு பட்டுன்னு கோபம் வரும். மனக்குழப்பத்தினாலையும் மனப்பிரச்சனையினாலையும் ரொம்ப நெருக்கமானவங்க, ரொம்ப நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் கூட கூட ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு, தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் அதிக அளவிலே கோபப்பட்டிருப்பீங்க. அதே நேரத்தில் அவங்களுக்கு வந்து மனம் பாதிக்கக்கூடிய அளவிலே உங்களுடைய வார்த்தைகள் இருந்திருக்கும். கடுமையான தடித்த வார்த்தைகளை பேசி அவர்களை புண்படுத்தி இருப்பீர்கள். ஆனால் அதெல்லாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு இருக்காது. உங்களுடைய பேச்சில் இனிமை இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப கவனமாக பேசினாலும் சரி, நீங்கள் எப்படி பேசினாலும் உங்களுடைய பேச்சு அடுத்தவர்களை பாதிக்காது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு வந்து அந்த கோபமும் இனி இருக்காது. கோபங்கிறத பார்க்குறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு எடுத்த காரியத்தை முயற் முடிக்கக்கூடிய ஒரு யோகத்தையும் தரக்கூடிய பலன் உண்டு. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய ப பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.